அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த மதுமேகத்தை பற்றி நம்ம ஒரு பதிவு போட்டோம். அதோட தொடர்ச்சியான பதிவு தான் இது. அதில் சில பத்திய முறையெல்லாம் நான் சொல்லாமல் விட்டுட்டேன். அதனால் பத்தியத்தை சொல்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவில் வந்து மருத்துவத்தை சொல்கிறேன். இது முக்கியமான பத்தியன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புகைப்பிடிக்கக்கூடாது. சில பேருக்கு புகைப்பிடிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா இந்த மதுமேகம் இருக்கவங்க வந்து புகைப்பிடிக்கிறதை விட்டுடணும். ஏன்னா எவ்வளோ தான் நம்ம மருந்து கொடுத்தாலும், இப்போ நான் அடுத்தது வந்து மருந்தை பற்றி சொல்ல போகிறேன். அப்போ நீங்கள் மருந்தை பற்றி சொல்லும்போது உங்களுக்கு இந்த கெட்ட பழக்கத்தோடு என்னோடய மருந்து வாங்கி சாப்பிட்டீங்கன்னா இந்த மருந்து சாப்பிட்டும் பயன் இல்லை அப்படின்னு நீங்கள் மருந்தை தான் குறை சொல்லுவீங்க. அதனால தான் அதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு ஒரு பத்தியத்தை சொல்கிறேன். புகைப்பிடிக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது. முக்கியமாக புகைப்பிடிக்கிறது, மது அருந்தக்கூடாது. இரவு நேரங்களில் லேட் நைட் அதிக நேரம் 12 வரைக்கும் முழிச்சுன்னு இருக்கிறது, 10 வரைக்கும் முழிச்சுன்னு இருக்கிறது, இது மாதிரி அதிக நேரம் முழிச்சிருந்து வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் உறங்க போகக்கூடாது. சீக்கிரமாக 8:30க்குள்ளே படுத்து தூங்கினா ரொம்ப நல்லது. இரவு நேரங்களில் ஜீரணம் பண்ண முடியாத உணவு, பிரிந்தி, பிரியாணி, அது மாதிரி அதிகமான மாமிச உணவில் இரவு நேரங்களில் நீங்கள் சாப்பிடக்கூடாது. மிக எளிமையான உணவாக தான் சாப்பிடணும். ரொம்ப திடமான உணவை சாப்பிட்டுட்டு அஜீரண கோளாறு ஏற்படும். அதனால் வந்து மாரடைப்பு கூட ஏற்படும். இரவு நேரங்களில் ரொம்ப நெய், வெண்ணெய், எண்ணெய் இது மாதிரி சேர்த்து சமைச்ச உணவு, பிரியாணியில் அதெல்லாம் போடுவாங்க. அதிகமான எண்ணெய் போட்டு தான் பிரியாணி செய்வாங்க. அதனால் அதிகமான மாமிச உணவு, நாக்கு அடக்காமல் இஷ்டத்துக்கு சாப்பிட்றது, அந்த மாதிரிலாம் இருந்தால் இந்த நோய்க்கு எந்த மருந்து கொடுத்தாலும் பயனற்று தான் போயிடும். அப்போ நீங்கள் அதுக்கு முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பூரணமாக அதை சர்க்கரை வியாதி விடு பண்ணோன்னா எளிய உணவாக சாப்பிட்டு பழகுங்க. மாமிச உணவை சாப்பிட்றத தவிர்த்திடுங்க. மதுபானத்தை அருந்தாதீங்க, புகை பிடிக்காதீங்க. மற்ற எந்த லாகிரி வஸ்துவும் சாப்பிடக்கூடாது.
இதெல்லாம் வந்து இதுக்கு முக்கியமான பத்தியம். ஏன் இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், நான் முதல்ல நான் போட்ட பதிவில் இதெல்லாம் நான் சொல்லலை. இருந்தாலும் தொடர்ச்சியாக அந்த மதுமேகத்தை பற்றி ஒரு 4-5 தொடர் பதிவாக சொல்லிவிட்டு கடைசியில் வந்து நான் இதுக்கு மருத்துவத்தை சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வந்து நம்ம அடுத்த பதிவில் வந்து இன்னும் மதுமேகம் சம்பந்தமான உணவு பழக்க வழக்கம், என்னென்ன உணவு சாப்பிட்லாம், என்ன உணவு சாப்பிடக்கூடாதுலாம் சொல்கிறேன். இப்போ வந்து கெட்ட பழக்கம் இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கேன். எந்த கெட்ட பழக்கம் இருந்தாலும் மதுமேக நோயிலேருந்து விடுபட முடியாது. அவங்க தான் தொடர்ச்சியாக மருந்து சாப்பிட்டு இருப்பாங்க. அதனால் கெட்ட பழக்கம் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றும் நாமம் கெடக்கெடும் நோயின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதிக மாத்திரை இருந்தாலும் இந்த நோய் வந்து நம்ம உடம்புல தொந்திக்கும், அப்படியே இருக்கும், உடம்புல விட்டு போகாது. வெகுளினா கோபம். ரொம்ப கோவப்படுறவங்களுக்கு இந்த வியாதி வந்து இருக்கும், அவ்வளோ சீக்கிரமாக குணமாகாது. மயக்கம், தன்னால் தான் எல்லா காரியம் நடக்குது அப்படின்ற மமதை, பெருமை, புகழ், இதுக்கெல்லாம் அடிமையாக இருந்தாலும் இந்த நோயிலிருந்து விடுபட முடியாது. அதனால் வந்து இதெல்லாம் வந்து அளவாக இருக்கணும். ஏன்னா இது அளவு அதிகமாகும்போது தான் வியாதியும் அதிகமாகிடும். அதனால் நீங்கள் வந்து இதை பார்த்து உணவு பழக்க வழக்கங்கள், செயல்பாடுகள் இதெல்லாம் நீங்கள் கவனித்து வாழ்ந்தீங்கன்னா சர்க்கரை வியாதியிலேருந்து விடுபடலாம். நம்ம அடுத்த பதிவில் இந்த உணவு பழக்கத்தை பற்றி சொல்லுவோம். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த மருத்துவ ஆலோசனைலாம் பார்த்திங்கன்னா என்னுடைய சுய கருத்தோ சொந்த கருத்தோ கிடையாது. என்னுடைய குருவாகிய சுவாமி சிவபிரகாஷ் அப்பாவுடைய முறையை தான் நான் சொல்கிறேன். நாம் இதெல்லாம் பேசுகிறோன்னாவே இதுக்கு அவருடைய அனுகிரகம் தான் காரணமாக இருக்குது. அவங்களுடைய வாக்கின் மூலியமாக தான் நம்ம பேசுகிறோம். நம்ம குருவை வணங்கி எதுவும் செய்வோம். இந்த சர்க்கரை வியாதியை பற்றி இன்னும் அடுத்த 2 பதிவு போடுறேன். அதுக்கப்புறமா கடைசி பதிவை மருத்துவத்தை பற்றி சொல்கிறேன். அனைவருக்கும் ஆத்மா வணக்கம்.